சென்னை மயிலாப்பூரில் எண்பத்து மூன்று வயது மூதாட்டியை கொலை செய்ய முயன்றதோடு பன்னிரண்டு.
இந்த ஃபோட்டோவில் இருக்கல்ல, இவ தான் மகா திருடி. ஒரு வயசான பாட்டியை கத்திரிக்கோலால் குத்தி அவங்க கழுத்தில் அடக்க நகையெல்லாம் திருடிக்கிட்டு தப்பன்னு நினச்சிருக்கா. அதுவும் அவளை கொன்று போட்டு போகணும்னு நினச்சிருக்கு. அவன் முகத்தை துணியை போட்டு கத்திரிக்கோலை வச்சு குத்திட்டு இருந்திருக்கா. அதுக்குள்ளே பக்கத்து வீட்டு சவுண்டு கேட்டு என்னென்னு எட்டி பார்த்துருக்காங்க. இவ கத்திரிக்கோலை வாயை வாயில் குத்திட்டு இருந்திருக்கா. என்னென்னு கேட்டால் கத்திரிக்கோலை வச்சு வாயை திறந்து தண்ணி ஊத் தண்ணி கொடுக்க போகிறாளாம். யாரோ அடிச்சு போட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா கத்துதாங்க, அந்த தண்ணி கொடுக்கக்காண்டி கத்திரிக்கோலை வச்சு வாயை திறக்கன்னு இருக்கா. இவ்வளோ கொழுப்பு இருந்திருக்கு, இவ்வளோ ஆளை பார்த்துக்காங்க. இதேமாரி நிறைய பேர் தெருக்காட்டில் லாந்துவாங்க. தண்ணி தாங்கன்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் உள்ளே போகிற சமயத்தில் வீட்டுக்கு பின்னாலே வந்துடுவாங்க. பின்னால் வந்து உங்கள் நகையும் கலாண்டு கொலை பண்ணி போட்டு போயிடுவாங்க. அதனால் தயவுசெய்து யாரும் இந்த தண்ணி கேட்டாலும் கொடுக்கவே வேண்டாம். தெருக்காட்டில் நிறைய கடை இருக்குது, அங்கே போய் வாங்கி குடிக்கட்டும். நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து தண்ணி குடிக்கலாம் கொடுக்காதீங்க. இப்போ உள்ள காலம் ரொம்ப மோசமான காலமாக இருக்குது. ரொம்ப சுதாரிப்பாக இருங்க. இறக்கம் கோணப்பட்டால் நம்ம தான் மாட்டிக்கிடுவோம்.